அன்று வெளியூரில் இருக்கும் அவரது நண்பர் ஒருவர் அவரை பார்க்க வருவதாக போனில் சொன்னார். இவரும் சரி வாருங்கள், பஸ் விட்டு இறங்கிய பின் போன் செய்யுங்கள் என்று சொன்னார். அவரும் சரி, இன்று மாலை வருவேன், வந்து இறங்கிவிட்டு போன் செய்கிறேன் என்று சொன்னார். அவரும் சொன்னதைப் போலவே அன்று மாலை வந்து பஸ்ஸில் இறங்கிய பின் இவருக்கு போன் செய்தார். அப்போது இவர் சொன்னார், போனில் லொகேஷன் அனுப்பியிருப்பதாகவும் அதை அருகில் இருக்கும் ஆட்டோக்காரரிடம் சொல்லி ஆட்டோ பிடித்து வந்து சேருமாறும் இவர் சொல்ல, அவர் சரி என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தார். சிறிது நேரத்தில் அவர் மீண்டும் தொடர்பு கொண்டு, அவன் முன்னூறு ரூபாய் கேட்கிறான், அது அதிகம், பேசாமல் நீ உன் பைக்கை எடுத்துக்கொண்டு வந்து என்னை கூட்டிட்டு போ என்றார். அதற்கு இவர் சொன்னார், அது சிரமம், நீ பேசாமல் அவர் கேட்ட தொகையை தருகிறேன் என்று சொல்லி அந்த ஆட்டோவில் ஏறி வா, நீ இங்கு வந்ததும் பணத்தை நான் தருகிறேன் என்று சொன்னார். அதற்கு அவரும் சரி அது போல் செய்கிறேன் என்றார். ஆனால் அவர் சொல்லி நாற்பத்தைந்து நிமிடம் ஆகியும் அவர் வந்து சேரவில்லை. எனவே யோசித்துவிட்டு மீண்டும் தொடர்பு கொண்ட போது அவர், நான் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன், நீ கொடுத்தாலும் காசுதான், நான் கொடுத்தாலும் காசுதான், ஆனால் அவன் கேட்பது அநியாயம், அதனால் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன், பக்கத்தில் வந்து விட்டேன், எங்கேயாவது வந்து அழைத்து போ என்று சற்று கோபத்துடன் சொன்னார். அதை கேட்டு இவருக்கு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. சரி நடந்து போய் அழைத்து வருவோம் என்று மனைவியிடம் சொல்லிவிட்டு அழைக்க போனார். வீட்டுக்கு கொஞ்ச தூரத்தில் அவர் பெரிய பையை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு சற்றே நொண்டியபடி நடந்து வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் இவர் சொன்னார், வீணாக ஏன் சிரமம், ஆட்டோ பிடித்து வர வேண்டியதுதானே என்றார். அதற்கு அவர் இவரை திட்டத் தொடங்கிவிட்டார். சரியான கஞ்சன் நீ, காசு செலவாகும் என்று அத்தனை சொல்லியும் திரும்ப நடந்தே வந்திருக்கிறாய், மனுஷனா நீ, இந்தா இந்த பையை பிடி என்றார். இவரோ கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் நீங்களே உங்கள் பையை கொண்டு வாங்க என்றதும் அவர் கோபம் உச்சமடைந்தது. உன்னை போய் பார்க்க வந்தேனே, அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு, ஜமுக்காலத்தில் வடிகட்டிய கஞ்சனா இருக்க மனுஷனா நீ, மனுஷன் கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டியா என திட்டத் தொடங்கினார். அப்போது இவர் சொன்னார், வாங்க வீட்டுல போய் பேசிக்கலாம், திட்டுறத வீட்டுல வந்து திட்டுங்க என்றார் அழமாட்டாத குறையாக. அவர் கோபம் தணியவில்லை. கோபத்துடனே வீட்டுக்கு வந்து உள்ளே வந்தவுடன் இவரின் மனைவியிடம் கோபத்தோடு சொன்னார், இந்த கஞ்சனுடன் எப்படிமா குடித்தனம் நடத்துற என்று கோபத்துடன் கத்தினார். அப்போது அவர் மனைவி சொன்னாள், அது கிடக்கட்டுமுங்கண்ணா, இந்தாங்க தண்ணி சாப்பிடுங்க என்று சொல்லி தண்ணீர் கொடுத்தாள். இவர் அதை கையில் வாங்கி கொண்டு மீண்டும் ஏதோ சொல்ல தொடங்கியவுடன் அவள் சொன்னாள், உங்களுக்கு விஷயம் தெரியுமா, நேற்றுதான் அவர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தார். அவர் பைக் கார் எதையும் ஓட்டக்கூடாது, அது மட்டுமல்ல பாத்ரூமில் கூட கதவை பூட்டக்கூடாது, தனியாக எங்கும் போகக்கூடாது என்றவுடன், என்னம்மா சொல்ற, அதிர்ச்சியா இருக்கு, என்ன ஆச்சு அவருக்கு என்று கண் கலங்க கேட்டபோது அவள் சொல்லத் தொடங்கினாள். போன மாசம் இந்நேரம் எங்க இருந்தோம் தெரியுமா என நடந்ததை சொல்லத் தொடங்கினாள். அந்த சிறப்பு மருத்துவத்திற்காக பெயர் பெற்ற அந்த மருத்துவமனையின் நோயாளிகளின் உடனிருக்கும் உறவினர்கள் காத்திருக்கும் பகுதியில் அவள் கண்ணீரோடு அமர்ந்திருந்தாள். அவளின் கணவன் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு மிகவும் கவலைக்கிடமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். தன்னுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், இன்னும் கண்ணில் கண்ட மற்றும் தோன்றிய தெய்வங்களை எல்லாம் வேண்டிக் கொண்டு கவலையோடு காத்திருந்தாள். அவளின் கணவன் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. இன்னும் என்ன வியாதி என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. இது ஆரம்பித்து ஒரு பத்து நாள் இருக்கும். அன்றைய தினம் பணிக்கு போய்விட்டு வீடு திரும்பிய அவர் வரவேற்பறையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார். இவள் சமையல் அறையில் சமைத்தபடி பேசிக் கொண்டிருந்தாள். பேசிக் கொண்டிருந்த அவரிடம் இருந்து கொஞ்சம் நேரமாக சப்தம் எதுவும் வரவில்லை. பேசிக்கொண்டே தூங்கிவிட்டார் போல என நினைத்து கொண்டு சமையலை தொடர்ந்தவள் ஏதோ ஒரு வேலையாக வரவேற்பறைக்கு வர அவர் சோபாவிலிருந்து கீழே விழுந்து கிடந்தார். அவர் கிடந்த கோலம் ஏதோ வித்தியாசமாக தெரிய போய் தூக்கி பார்த்தபோது அவருக்கு சுயநினைவு இல்லை. உடனே இவளுக்கு படபடப்பாகி என்ன செய்வது என்று தோன்றாமல் அழ ஆரம்பித்தாள். வீட்டில் இருவர் மட்டுமே இருக்க என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனே அவரது கைபேசியை எடுத்து கடைசியாக பேசிய நண்பரை அழைத்தாள். பதட்டத்தோடு, அண்ணா, இவர் மயங்கி விழுந்துட்டார், என்னன்னு தெரியல, உடனே வாங்க என்று திக்கு திணறி சொல்லி முடிக்கும் முன் அழுகை முந்திக் கொண்டது. ஆனால் அவர் உடனே ஏதோ ஆபத்து என்று உணர்ந்து தன் நண்பரையும் வர சொல்லிவிட்டு அங்கு விரைந்தார். சில நிமிடங்களில் அவர்கள் இருவரும் வீட்டுக்கு வந்து சூழ்நிலையை பார்த்துவிட்டு ஆம்புலன்ஸ்க்கு தகவல் சொல்லிவிட்டு அவர் முகத்தில் நீர் தெளித்து அவரை நினைவுக்கு கொண்டு வர முயன்றார்கள். ஆனால் நினைவு திரும்பவில்லை. அதற்குள் ஆம்புலன்ஸ் வர அவரை இரண்டாவது மாடியிலிருந்து ஒரு சேரில் அமர வைத்து கீழே கொண்டு வந்து பின் ஆம்புலன்ஸில் ஏற்றினர். அவர்கள் பல்ஸ் சோதனை செய்துவிட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு விரைந்தார்கள். அந்த மருத்துவமனை ஒரு அரசு மருத்துவமனை. அங்கே கொண்டு சென்றதும் அவருக்கு முதலுதவி மற்றும் அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டது. கொஞ்ச நேரத்தில் அவருக்கு நினைவு திரும்பியது. ஆனால் அவருக்கு நடந்தது எதுவும் நினைவில் இல்லை. எனவே அங்கு அனுமதிக்கப்பட்டு கண்காணிப்பில் வைக்கப்பட்டார். அதற்குள் இவரை அறிந்தவர்கள், நண்பர்கள் என தகவல் பறந்து பெரும் கூட்டம் அங்கே கூடிவிட்டது. வந்தவர்கள் எல்லாம் தங்களுக்குள் இவரை பற்றி பேசிக் கொண்டார்கள். நல்ல மனுஷன், எல்லாருக்கும் உதவ ஓடி வருவாரு, இவருக்கு போய் இப்படியா என்றும், ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல, சிகரெட் தண்ணி கிண்ணி எதுவும் தொடமாட்டாரு, அதுவும் இல்லாம மலையேறும் பயணம் அடிக்கடி போறவரு, அதனால ஹார்ட் ப்ராப்ளம் இருக்காது, கொஞ்சம் வயசு வேற, என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே என்று அங்கலாய்த்து கொண்டிருந்தார்கள். அதற்குள் மருத்துவமனை ஊழியர்கள், அவர் நல்லாயிட்டார், ஒன்னும் பிரச்சனை இல்லை, தொந்தரவு செய்யாம போங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நேரம் இரவு எட்டு மணிக்கு மேலாக கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கலைந்தது. இருபத்தி நாலு மணி நேர கண்காணிப்பில் அவர் வைக்கப்பட்டார். அன்று இரவு அவருக்கு கடுமையான காய்ச்சல். அதனால் அதற்கு மருந்துகள் கொடுத்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். காய்ச்சல் குறையவில்லை. மறுநாள் ரத்தம், யூரின் மற்றும் எக்ஸ்ரே எல்லா டெஸ்டுகளும் எடுத்த பின்னே மருத்துவர் இவளை அழைத்து சொன்னார், அவருக்கு ஹீமோகுளோபின் இறங்கிட்டே இருக்கு, காரணம் தெரியவில்லை. அதனால இவரை மேல் சிகிச்சைக்காக சிறப்பு மருத்துவமனைக்கு அனுப்ப போகிறோம், தயாராகி கொள்ளுங்கள் என்று அவளிடம் சொன்னார். அவளுக்கு படபடப்பாக வந்தது. கூட வந்திருந்த நண்பர்களிடம் பேசக்கூட முடியாமல் அழத் தொடங்கினாள். அதற்குள் அவள் பெண் நண்பர்கள் வந்து விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். அவரை சிறப்பு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல போகின்றார்கள் என்று தெரிந்தவுடன் அதில் ஒரு பெண் இவளிடம் சொன்னாள், நீயும் கூட போகணுமே, உனக்கு வேண்டிய துணிமணி பணம் வீட்டில் போய் எடுத்து வந்து தயாராக இருக்கணுமே, வா வீட்டுக்கு போயிட்டு வரலாம் என்று சொல்லி இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்றாள். வீட்டுக்கு போய் வேண்டியவற்றை எடுத்துக்கொண்டு சாமி அறையில் போய் காசு முடிந்து போட்டு வேண்டிக் கொண்டு மீண்டும் மருத்துவமனைக்கு வந்தாள். அங்கு சிறப்பு மருத்துவமனைக்கு போக ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தகவல் அறிந்து அங்கு பெரும் கூட்டம் கூடிவிட்டது. ஆம்புலன்ஸில் அவருடன் இவள் மற்றும் நண்பர்கள் இருவர் ஏறிக்கொள்ள சிறப்பு மருத்துவமனை விரைந்தது. அங்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்ததால் அங்கு அனைத்தும் தயார் நிலையில் இருந்தன. அங்கு போய் சேர்ந்ததும் அவர் சிறப்பு கண்காணிப்பு பிரிவில் சேர்க்கப்பட்டார். தொடர் சிகிச்சை தொடங்கியது. ஆனால் முன்னேற்றம் ஏதும் ஏற்படவில்லை. சிறப்பு மருத்துவமனையில் பலவிதமான மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. ஆனாலும் வியாதி என்னவென்றே தெரியவில்லை. ஆனால் ஹீமோகுளோபின் மாத்திரம் குறைந்து கொண்டிருந்தது. மீண்டும் அவருக்கு மயக்கம் வந்து போய் கொண்டிருந்தது. மருத்துவர்களுக்கே ஒரு சவாலாக விளங்கியது. என்னவென்று கண்டுபிடிக்கப்படவில்லை. இவளுக்கு அழுது அழுது கண்கள் வீங்கிவிட்டது. கூட இருந்தவர்கள் வற்புறுத்தி சாப்பிட சொன்னார்கள். அவள் மனசு ஏற்காததால் முடியவில்லை. அப்போது கூட இருந்தவர்கள் சொன்னார்கள், அவருக்கு பிரச்சனை, நீயும் போய் படுப்பது என்று முடிவு செஞ்சிட்டாயா? ஏதாவது பேருக்காவது சாப்பிடு என்று திரவ உணவாக பழரசம் போன்றவற்றை வற்புறுத்தி கொடுத்து குடிக்க சொன்னார்கள். கொஞ்சம் சாப்பிட்டாள். இப்போதும் சிகிச்சையில் முன்னேற்றம் இல்லை. பிரச்சனை கண்டுபிடிக்கப்படவில்லை. இதற்கு நடுவே இவரை அனுப்பிய மருத்துவமனையில் இவரை போலவே அறிகுறியுடன் ஒருவர் சேர்க்கப்பட்டார். அவருக்கும் இதே பிரச்சனை, மயக்கம், ஹீமோகுளோபின் குறைவு என்ற பிரச்சனைகளுடன். அது மருத்துவர்களை யோசிக்க வைத்தது. அவருடைய வீடு ஏற்கனவே வந்தவரின் வீட்டின் பின்புறம் இருந்தது. ஒரே பிரச்சனையில் இருவர் ஒரே இடத்திலிருந்து. இது மருத்துவர்களை யோசிக்க வைத்தது. இவரும் சிறப்பு சிகிச்சைக்காக சிறப்பு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். சிறப்பு மருத்துவமனையிலும் இது பிரச்சனையை உருவாக்கியது. அங்கு மருத்துவ நிபுணர்கள் கூடி ஆராய்ச்சி செய்தனர். இதற்கிடையில் முதலில் வந்த நோயாளிக்கு நிலைமை மிக மோசமாக அவர் சிறப்பு தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டார். அதற்குள் அடுத்த திடுக்கிடும் தகவல், அதே பிரச்சனையுடன் மூன்றாவதாக ஒருவர் மருத்துவமனைக்கு வந்தவுடன் பிரச்சனை பெரியதாகியது. அப்போது அது தனி மனிதனின் பிரச்சனையிலிருந்து சமூக பிரச்சனை ஆகியது. இந்த தகவல் பரவ அந்த பகுதியில் இருக்கும் மக்கள் பீதிக்குள்ளானார்கள். எல்லோர் மனதிலும் கவலை அப்பியது. இன்னும் யாருக்கு பிரச்சனை வரப்போகிறதோ என்று பரபரப்பாகியது. மருத்துவமனைகள் எச்சரிக்கை செய்யப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டன. தகவல் சிறப்பு மருத்துவமனைக்கும் பறந்தது. அங்கும் இதேபோல் ஓரிரு நோயாளிகள் வந்திருந்தார்கள். இது அனைவரையும் கலக்கமடைய செய்தது. இப்பொழுது இவள் மிகவும் பீதிக்குள்ளானாள். அதிதீவிர கண்காணிப்பு சிகிச்சை பிரிவுக்கு அவள் கணவன் மாற்றப்பட்டதும் மேலும் இரு நோயாளிகள் அதே பிரச்சனையுடன் வந்ததும் அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்போதுதான் அவள் தெய்வங்களை வேண்டத் தொடங்கினாள். இதற்கு நடுவே இளம் மருத்துவர் ஒருவர் வந்து நோயாளியை பார்த்துவிட்டு சொன்னார், இது ஒரு வித பூச்சிக்கடியினால் வரும் பிரச்சனை, எனவே அந்த கோணத்தில் சிகிச்சையை தொடங்கலாம் என்று அறிவுறுத்தினார். பின் முதலில் வந்த நோயாளியிடம் சமீபத்தில் பூச்சிக்கடி ஏதாவது ஏற்பட்டதா என கேட்டார். அப்போது அவர் நினைவுக்கு எதுவும் வரவில்லை. அதனால் அவரின் மனைவி வரவழைக்கப்பட்டு விசாரித்தார். சமீபத்தில் உங்கள் கணவரை பூச்சிகள் ஏதும் கடித்ததாக சொன்னாரா என கேட்க அவள் யோசித்து விட்டு சொன்னாள். ஒரு நாள் அவரது கையில் சின்னதாக ஒரு பூச்சி கடித்த தடம் அவர் காண்பித்தார். லேசாக சிவந்து வீங்கி இருந்தது. ஆனால் மறுநாள் சரியாகிவிட்டது என்றார். அதே போல் மற்ற இரண்டு நோயாளிகளும் விசாரிக்கப்பட்டனர். அவர்களுக்கும் இதே அனுபவங்கள் இருந்தன. ஒருவருக்கு தொடையிலும் இன்னொருவருக்கு கழுத்து பகுதியிலும் கடித்ததாக அறியப்பட்டது. இந்த தகவல்கள் பரிசீலிக்கப்பட்டு பின் பூச்சிக்கடி நிபுணர்களிடம் ஆலோசனை செய்யப்பட்ட போது பல தகவல்கள் வந்தன. இது ஒரு வகை பூச்சிக்கடியால் வருவது. அந்த பூச்சிக்கு லெப்டோரொம்பிடியம் என்று பெயர். அதை சிக்கர் என்றும் சொல்லுவார்கள் மருத்துவ உலகில். என்றும் அந்த பூச்சி எலிவலைகளுக்கு அருகே கூடு கட்டி முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் என்றும், பெரும்பாலும் அது லார்வா நிலையில் இருந்து வளரும் போது எலிகளைத்தான் தாக்கும். சில நேரங்கள் எலிகள் இல்லாத சூழ்நிலையில் இடம் பெயர்ந்து மனிதனையும் கடிக்கும். இது மனிதர்களை கடிக்கும் போது குறிப்பிட்ட சில இடங்களில் தான் கடிக்கும். அதாவது கை அக்குள், தொடை இணையுமிடம், கழுத்து பகுதி போன்ற இடங்களில் கடித்து உள்ளே சென்று ரத்தத்தில் கலந்து பின் ஹீமோகுளோபினை சாப்பிட ஆரம்பிக்கும் என்று தெரிய வந்தது. மேலும் சொல்ல தொடங்கினாள். இப்போது பிரச்சனை தெரிந்துவிட்டது. மருத்துவம் அதுவும் பலவித கலந்தாய்வுகளுக்கு பின் கிடைத்தது. மருந்துகள் வரவழைக்கப்பட்டு சிகிச்சை தொடர்ந்தது. கிட்டத்தட்ட இருபத்தொரு நாட்கள் சிகிச்சைக்கு பின் சரியாக தொடங்கியது. நல்ல வேளையாக இது பரவும் நோய் அல்ல என்பது நிம்மதி. மேலும் லார்வா நிலையில் கடந்து பூச்சி ஆகிவிட்டால் அது இவ்வளவு பாதிப்பை தராது என்றும் ஆராய்ச்சிகள் சொன்ன தகவல் நிம்மதி அளித்தது. இப்பொழுது ஓரளவு சகஜ நிலைக்கு திரும்பினார்கள் மூன்று நோயாளிகளும். அதற்கிடையில் அந்த பூச்சிகளை ஒழிக்கும் மருந்துகள் வரவழைக்கப்பட்டு அந்த பகுதிகளில் தெளிக்கப்பட்டன. அதன் பின் யாரும் பாதிக்கப்படவில்லை. இது பெரும்பாலும் மழைக்காலங்களில் வருவதாக அறியப்பட்டது. ஓரளவு சரியான பின்னே வீட்டுக்கு அனுப்பினார்கள். அப்போது சொன்னதுதான் இவை. தொடர்ந்து மருந்துகள் சாப்பிட வேண்டும், தனியாக பயணம் செய்யக்கூடாது, வண்டிகள் எதுவும் ஓட்டக்கூடாது, பாத்ரூமில் கூட தாழ்பால் போடக்கூடாது, மற்றவர் பார்வையிலேயே இருக்க வேண்டும். பொழைச்சது பெரும்பாடா போச்சுது, ஏதோ வேண்டிக் கொண்ட சாமிகள் மருத்துவர் வடிவில் வந்து காப்பாற்றின என்றாள். இதை கேட்டவுடன் வந்தவர் கண்களில் நீர் வழிய தொடங்கியது. விவரம் தெரியாம நான் கண்டபடி பேசிட்டேனே, என்னை மன்னிப்பாயா என்று கைகளை பிடித்து கொண்டு அழுதே விட்டார். அப்போது இவர் சொன்னார், பரவாயில்ல, நடந்தது அறியாமல் தானே பேசினீர்கள், தவறில்லை, என்ன இருந்தாலும் நான் அப்படி பேசி இருக்க கூடாது என்று சொல்லும் போது அவர் கண்களில் இருந்து வழிந்த நீர் இவர் கைகளை நனைத்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.